தேர்தல் பரபரப்பில் நிறைய உண்மைகளை bjp சொல்ல தொடங்கியிருக்கு. இன்னொரு பக்கம் bjp யில் இருக்கக்கூடிய குறிப்பாக பிரதமர் modi யை Rahul Gandhi அவர்கள் பொது விவாதத்திற்கு அழைக்கிறார். மக்களும் அதை தான் எதிர்பார்க்கிறார்கள். bjp தரப்பிலிருந்து பொது விவாதத்திற்கு என்ன காரணம் சொல்லி தப்பிக்க இருக்காங்கன்றதையும், அதே நேரத்தில் காங்கிரசினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மிக தெளிவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் நாலாம் தேதி bjp வென்று வந்தால் இனிமேல் தேர்தல் நடக்காது அப்படின்றதுக்கான காரணத்தை சொல்லியிருக்காரு. அதுக்கிடையில நடிகைகளாக இருந்து படத்தில் வாய்ப்பு கிடைக்காதவங்க, மதவெறி பிடித்தவர்கள், இவங்க எல்லாத்துக்கும் எம்பி சீட் கொடுத்துருக்காங்க. அவர்களெல்லாம் எந்த மாதிரியாக இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற எல்லாத்தையும் சேர்த்த ஒரு தொகுப்பாக தான் இதை இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எந்த அளவிற்கு ஒரு வெறுப்பும் ஒரு மதவாதமும் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை சீரழிக்கும் அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டாக bjp யில் இருக்கக்கூடிய முக்கியமான வேட்பாளர்கள் எல்லாருமே களமிறங்கியிருக்காங்க. bjp யினுடைய சித்தாந்தம் RSS சித்தாந்தம் அப்படின்றத நம்ம எல்லா இடங்கள்லையும் பேசிக்கிட்டே இருந்தாலும் கூட வெளிப்படையாக நாங்கள் இப்படிதான் அப்படின்னு டிக்ளேர் பண்ணுறதுன்றது மிக ஆபத்தான மனநிலை. மறைமுகமாக இல்லை இல்லை நாங்கள் இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு காட்டலை, இல்லை நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடை பறிப்போம்னு சொல்லலை, இல்லை நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு காவலாளியாக தான் இருக்கோம், இஸ்லாமியர்களும் எங்களுடையவர்கள் தான், இப்படியாக மறைமுகமாக bjp பேசிகிட்டு இருந்தது. என்னதான் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருந்தாலும் கூட நாங்கள் அவங்களுக்கு எதிராக இல்லை அப்படின்றத எல்லா சூழலிலும் யாரோ ஒருத்தர் மூலமாக ஓட்டுக்காக bjp சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் எங்களுக்கு வாக்கை விட ஓட்டை விட RSS அஜெண்டா தான் முக்கியன்றதுனால modi தொடங்கி amithsha வரை எல்லாருமே வெளிப்படையாக இஸ்லாமிய வெறுப்பை பேச தொடங்கி இருக்காங்க. அதனுடைய உச்சகட்டமாக bjp யினுடைய வேட்பாளர் துணிச்சலாக மாதவி லதா அவர்கள் தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய வேலையை இந்த அம்மா செஞ்சிருக்காங்க. நமக்கு இப்ப என்ன சந்தேகம் வருதுன்னு கேட்டா, ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக முறைப்படி நடக்கக்கூடிய ஒரு தேர்தலில் போலிங் நடக்கக்கூடிய இடத்துக்கு உள்ள போயிட்டு ஒரு வேட்பாளர், bjp யினுடைய வேட்பாளர், இஸ்லாமியர்கள் புர்கா போட்டிருக்க பொண்ணுங்களை பார்த்து நீங்க தலையில இருக்கக்கூடிய புர்காவை ஹிஜாப்பை கழட்டி காட்டுங்க, நீங்க தான் இதுவான்னு நான் பார்க்கணும்னு சொல்லி அடையாள அட்டையை வைத்து இவங்க தானான்னு பார்க்கக்கூடிய உரிமையை யார் அந்த வேட்பாளருக்கு கொடுத்தது? அப்ப தேர்தல் ஆணையமும் அங்கிருந்தவங்களும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? தேர்தல் ஆணையம் இந்த அளவிற்கு நாங்க bjp யினுடைய கூட்டணி கட்சி போல செயல்பட்டால் இந்த தேர்தல் முறை மீது ஒரு இண்டிபெண்டான ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் தான் நடக்குதா அப்படின்ற சந்தேகத்தை நமக்கு மீண்டும் மீண்டும் எழுப்புது. modi பேசக்கூடிய சர்ச்சை பேச்சுகளுக்கோ வெறுப்பு பேச்சுகளுக்கோ மதவாத பேச்சுகளுக்கோ கண்ணு காணாமல் இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையம் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வைரல் ஆகுது, எல்லா இடத்திலும் பேசுபொருளாகுது, அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க தயாரா இல்லைன்னு சொன்னா இந்த அம்மா ஒருவேளை ஜெயிச்சு வந்தாங்கன்னா அந்த மண்ணில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களின் நிலை என்னவாக இருக்கும்?
இவங்க தான் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு மசூதியை பார்த்து அதை வந்து சுட்டு இடித்து தள்ளுவது போல சைகை செஞ்சு காட்டினவங்க. அப்ப ரத்தத்திலேயே RSS மதவெறியும் இனவெறியும் ஆரிய பார்ப்பன வெறியும் ஊறி போன ஒருத்தவங்க. இவங்க மட்டும் இல்லை, இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான bjp வேட்பாளர்கள் இப்படிதான் இருக்காங்க. இதே விஷயத்தை வச்சு நீங்க பார்த்தீங்கன்னா நடிகை kanganaranaut ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல எப்படி பாகிஸ்தான் பிரிஞ்சுதோ அப்பவே இந்தியாவை இந்து ராஷ்டிரமா அறிவிச்சிருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம அதை செய்ய தவறிட்டோம். அப்படி பார்த்தால் இரண்டாயிரத்தி பதினாலு தான் உண்மையாகவே நமக்கு சுதந்திரம். காரணம், இந்து நாடாக இந்தியாவை அறிவிக்கக்கூடிய துணிச்சல் வந்தது ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் பேசியிருக்காங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல modi ஆட்சிக்கு வந்த பிறகு, bjp ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்தியாவை இந்து ராஷ்டிரமா அறிவிக்க வேண்டிய தேவையும் அந்த அவசியமும் அதற்கான துணிச்சலும் வந்துச்சு அப்படின்ற ரீதியாக பேசியிருக்காங்க. இப்ப இதை கேட்கக்கூடிய இந்து சகோதரர்களுக்கு, ஓ இது இந்து ராஷ்டிரமோ, நம்ம தான் இந்த நாட்டுக்கானவர்களோ அப்படின்ற எண்ணம் வரலாம். அப்படி வரக்கூடியவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. பாகிஸ்தான் பிரிவினையின் போது இங்கிருந்த இஸ்லாமியர்கள் நம்ம சொல்றோம்ல, இந்த இஸ்லாமியர்கள் யாருமே அரப் நாட்டில இருந்தோ அல்லது அங்கிருந்து நேரடியாக இங்க வந்து நாங்க பிழைக்க வந்திருக்கோம், பஞ்சம் பிழைக்க வந்தோம்னு வந்தவங்க கிடையாது. இதே மண்ணில் இந்தியாவில் மூல முடுக்கல நம்ம கூட ஒவ்வொருத்தராக இருந்த இந்துக்கள் இந்து மதத்திலிருந்த தீண்டாமை கொடுமை தாங்க முடியாம, ஜாதிய கொடுமை தாங்க முடியாம, இன்னும் சொல்லணும்னா சுயமரியாதை வேணுன்றதுக்காக மதம் மாறியவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள். அப்ப இந்த இஸ்லாமியர்களை நாங்க நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இங்க இருக்கக்கூடியவங்களெல்லாம் பாகிஸ்தானுக்கு அனுப்பிடணும். இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது ஜனநாயகத்துக்கு எதிரானது மட்டுமல்ல, இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைத்த பிறகு இந்தியாவுக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் வருது இல்ல, அந்த கான்ஸ்டியூஷனை எழுதுகிற போது மிக தெளிவாக இந்தியா என்பது ஒற்றை நேஷனாக ஒருபோதும் இருக்க முடியாது. அம்பேத்கர் தெளிவா சொல்றாரு, India is not a nation. இதை நேஷனாக மாற்றுவதற்கான முயற்சி வேணா நம்ம செய்ய முடியும். ஏன்னா பலதரப்பட்ட மக்கள் வாழக்கூடியது. இது எல்லாமே நம்ம திரும்ப திரும்ப பேசுறதா இருந்தா கூட ஆழமா நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப அடுத்த தலைமுறைகிட்ட போய் சேர்க்கணும். இந்தியா என்ற ஒரு நாடு இந்துக்களால் ஆனது இல்லைன்றது எவ்வளோ உண்மையோ அதை விட உண்மை இஸ்லாமிய சகோதரர்களும் சகோதரிகளும் இல்லைன்னா இந்தியாவினுடைய விடுதலை கேள்விக்குறியாயிருக்கும். ஏன்னா இந்திய விடுதலைக்காக பெரும்பாலான உயிரை கொடுத்து ரத்தம் சிந்தியவர்கள் இஸ்லாமியர்கள் தான். அப்ப இந்த நாடு சுதந்திரம் அடைகின்ற வரை தேவைப்பட்ட இஸ்லாமியர்கள் இப்போது அந்நியர்களாக ஆக்கப்படுறாங்கன்னு சொன்னா இந்துக்கள் இதில் மகிழ்ச்சி அடைவதற்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இஸ்லாமியர்களுடைய தலை இருக்கின்ற வரை தான் இந்துக்களுடைய தலை இங்க பாதுகாக்கப்படும்.
இஸ்லாமியர்கள்ன்ற ஒரு குழு, ஒரு மதம், ஒரு பிரிவினர் இருக்கின்ற வரைதான் ஆரிய பார்ப்பனர்கள் இவங்களை அடிமைப்படுத்துவாங்க. இங்கிருந்து இஸ்லாமியர்கள் தூக்கி எறியப்பட்டால் அந்த இடத்த ஃபில் பண்றதுக்கு ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் வந்துருவோம். அப்ப எந்த இஸ்லாமியர்களை இவர்கள் மதவெறிக்கு உள்ளாக்குகிறார்களோ, மதவாத தாக்குதலுக்கு உள்ளாக்குகிறார்களோ, அந்த இடத்தில் ஜாதிய வர்ணாசிரம வெறியோடு பார்ப்பனர் அல்லாத இந்துக்கள் இங்க இரண்டாம் தர குடிமக்கள் ஆக்குவாங்க. நம்ம திரும்ப சொல்லக்கூடிய ஒரே செய்தி, இஸ்லாமியர்களுடைய தலை இருக்கின்ற வரைதான் இந்துக்களுடைய தலை இந்த மண்ணில் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு காவலை காவலாளிகள் போல் பேசக்கூடியவர்கள், நான் ஓபிசியோட ரெப்ரசன்டேட்டிவ் என்று பேசக்கூடிய பிரதமர் Modi ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களை எந்த அளவிற்கு இந்த மண்ணில் வஞ்சித்திருக்கிறாருன்றது நம்மளே டிவார்ல நிறைய முறை பேசியிருக்கோம். இதையெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கிறப்பதான் பொது விவாதத்திற்கு Rahul Gandhi கூப்பிடுறாரு. ஏன் பொது விவாதத்துக்கு கூப்பிடுறாங்க ஒரு பப்ளிக் டிபேட்டுக்கு அப்படின்னு பார்த்தா, தனியாக நின்று நீ ஒரு மேடையில ஒரு பேச்சு பேசிட்டு போயிடுற, தாலி அத்து கொடுப்பாங்க, இந்துக்களுடைய தாலி அத்து மங்கள் சூத்ராவை இஸ்லாமியர்கள்ட்ட கொடுப்பாங்கன்னு பேசுற, ரெண்டு எருமை வச்சிருந்தா ஒரு எருமையை கொடுத்துருவாங்கன்னு பேசுற, ரெண்டு வீடு வச்சிருந்தா ஒரு வீடை பிடுங்கி காங்கிரஸ் கொடுத்துருன்னு சொல்ற. அப்ப இதெல்லாம் நீ பேசுறியே, இது உண்மையா? காங்கிரஸினுடைய அஜெண்டால இது இருக்கா? மேனிஃபெஸ்டோல இது இருக்கா? இதுவரை இந்த நாட்டுல இப்படி நடந்திருக்கா? நேரு தான் இந்த நாட்டை சீரழிச்சிட்டாருன்னு சொல்றியே, நேரு தான் எல்லாத்தையும் தப்பு பண்ணாருன்னு சொல்றியே, இது உண்மையா? தொடர்ந்து மேடையில நின்று ஒரு ஐம்பது பேர் நூறு பேத்துக்கு முன்னாடி கத்திக்கிட்டு போகக்கூடிய ஒரு பேச்சாளரை போல, இரண்டாம் தர மூன்றாம் தர பேச்சாளரை போல modi பேசுறாரே, ஒரு பொது விவாதத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. பொது விவாதம் என்ற சொல் அவ்வளவு அசிங்கமானதோ அருவருக்கத்தக்க வகையானதோ கிடையாது. இன்றைக்கும் அமெரிக்கா போன்ற நாடுகளில் ஒரு பிரசிடென்ட் இருக்காருன்னு சொன்னா அந்த அதிபர் தேர்தலுக்கு முன்னாடி மக்களை சந்தித்து பொது விவாதத்தில் பேசுறாங்க. பிரசிடென்ஷியல் அட்ரஸ் அங்க இருக்கு. இருக்கக்கூடிய மிக முக்கியமான சென்சிட்டிவ் பிரச்சனையை பற்றி பேசுவாங்க, கேள்வி கேட்பாங்க. மிக மூத்த பத்திரிகையாளர்கள் அங்க இருப்பாங்க. அமைப்பு சாராத, கட்சி சாராத, நடுநிலையோடு இருக்கக்கூடிய எந்த விதமான பார்ஷியாலிட்டியும் இல்லாதவங்க நின்று அதிபரை கேள்வி கேட்பாங்க. அதே போல்தான் இந்த modi இவ்வளவு வெறுப்பு பிரச்சாரத்தை கக்கக்கூடியவர், பொய்யை மட்டுமே பேசக்கூடியவர், பதில் சொல்லணும், மக்கள் முன்னிலையில நிக்கணுன்ற பேர்ல தான் மூன்று பேர் சேர்ந்து பொது விவாதத்திற்கு Rahul Gandhi யையும் அழைக்கிறார்கள், திரு modi அவர்களையும் அழைக்கிறாங்க. யார் யாருன்னு கேட்டா மூத்த பத்திரிகையாளர் இந்து ராம் அவர்களும், அதே போல ரிட்டையர்டு ஜஸ்டிஸ் லோக்கூர் அவர்களும் அஜித் ஷா அவர்களும் அழைக்கிறாங்க. லெட்டர் போகுது. Rahul Gandhi எட்டாம் தேதி போன லெட்டருக்கு ஒன்பதாம் தேதியே பதில் சொல்றாரு, நான் பொது விவாதத்திற்கு தயார். பொது விவாதம் நடந்தால்தான் நாங்க என்ன தேர்தல் அறிக்கையில கொடுத்துருக்கோன்றது தெரியும், bjp என்ன சொல்லுதுன்னு தெரியும், மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது மக்களுக்கு தெரியும், ஒரு ஜனநாயக நாட்டில் இது தேவை அப்படின்னு Rahul Gandhi ஒத்துக்கிறார்.
இன்னொரு பக்கம் பிரதமர் modi கிட்ட இருந்து பதில் வரல. பதில் வராத பிரதமர் modi என்ன பண்றாங்கன்னா, வழக்கம் போல இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய கலவர கும்பலை, இவங்க கிட்ட இருக்கக்கூடிய குண்டர்களை காவி சட்டையும் காவி வேஷ்டியும் போட்டுக்கிட்டு கலவரத்தை தூண்டுவதற்காக பயிற்சி கொடுக்கப்பட்ட bjp யின் இளைஞரணி, மாணவரணி இவங்க எல்லாரும் சேர்ந்து ட்விட்டர்லையும் மற்ற இடங்கள்லையும் அவதூறு பரப்புறாங்க. என்ன அவதூறுன்னு கேட்டா, Rahul Gandhi யாரு? அவர் ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கூட கிடையாது, பிரதமர் வேட்பாளர் கூட கிடையாது. அவர் வந்து எங்க பிரதமரோட பொது விவாதம் பண்ணுவாரா? அவருக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு பார்லிமெண்ட்டை பற்றி, ஒரு பாராளுமன்றத்தை பற்றி modi க்கு தெரிந்ததை விட ராகுலுக்கு அதிகமாக தெரியும். ஏன்னா modi ரெண்டாயிரத்தி பதினாலும் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் வென்று பாராளுமன்றத்தை பார்த்து, அதை அவர் பார்த்து முடிக்கிறதுக்கு கூட அவர் முழுசா பா பாராளுமன்றத்துக்கு போகாதவர். பாராளுமன்றத்தில் எத்தனை கதவு இருக்குன்னு கூட தெரியாத அளவிற்கு modi பாராளுமன்றத்தை பார்த்திருக்கிறார். ஆனால் நம்முடைய Rahul Gandhi அவர்கள் இந்த முறை வென்றால் ஐந்தாவது முறையாக பாராளுமன்றத்துக்கு போறாரு. அப்ப எந்த வகையில் பார்த்தாலும் பாராளுமன்றத்திலும் modi யை விட எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர் ராகுல். ரெண்டாவது, மக்களை பற்றி modi க்கு தெரிந்ததை விட Rahul Gandhi க்கு அதிகமாக தெரியும். நாலாயிரம் கிலோமீட்டர் பயணித்திருக்கிறார். நீங்க ரோட் ஷோ போறீங்க, அப்படியே அலங்கார அலங்கரித்த ஒரு வண்டியில மாறுவேட போட்டிக்கு போய் ஒரு குழந்தைய கூட்டிட்டு போய் ஒரு தெரு ஃபுல்லா இங்க பாரு என் பிள்ளை இந்த வேஷம் போட்டிருக்குன்னு அப்பா அம்மா சுத்தி காட்டுற மாதிரி bjp க்காரவங்க modi யை உட்கார வச்சு சுத்தி காட்டிட்டு வராங்க. இவருக்கு தரையில இறங்கி மக்களையோ மனிதர்களையோ பார்க்கக்கூடிய துணிச்சலற்ற ஒரு modi, Rahul Gandhi என்பவர் நாலாயிரம் கிலோமீட்டர் பயணித்து இளைஞர்களையும் மக்களையும் பெண்களையும் பட்டியலின பழங்குடியின மக்களையும் பார்த்து அவங்க பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட Rahul Gandhi யிடம் கற்றுக்கொள்வதற்கே modi க்கு அதிகமான விஷயம் இருக்கு. அப்ப ஒரு பொது விவாதத்திற்கு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் Rahul Gandhi யா இல்லையா என்பதை தாண்டி இன்றைக்கு amithsha சொல்லுகிறார் ராகுல் வெர்சஸ் modi யாக தான் இந்த தேர்தல் நடக்குதுன்னு. அப்ப உங்க amithsha வே சொல்றாரு இந்த தேர்தல் என்பது அப்பட்டமாக modi க்கு சிம்ம சொப்பனமாக பேசக்கூடிய செயல்படக்கூடியவராக Rahul Gandhi இருக்கார். இப்ப இதுல முடிச்சு விடுற மாதிரி இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்கள் bjp யிலிருந்து ஒரு பொறுப்பாளரை அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னா ஓகே. ஆனா இதை bjp எப்படி மாற்றக்கூடிய விதத்தில் பட்டியலினத்தை சார்ந்தவரை நாங்கள் அனுப்புகிறோம். இப்ப என்ன ஆகும்னா நம்ம கேட்போம், எங்க modi தானங்க கூப்பிட்டோம், இவரை ஏங்க அனுப்புறீங்கன்னு கேட்டா, பாத்தீங்களா தமிழ்நாடு காங்கிரஸ் Rahul Gandhi எல்லாம் பட்டியலின மக்களுக்கு எதிராக இருக்கு, ஒரு பட்டியலினத்துக்காரோட நாங்க வந்து போட்டி போடணுமா, நாங்க பேசணுமா அப்படின்னு கா Rahul Gandhi கேட்கிறாருன்னு திரித்து விடக்கூடிய வேலையில் bjp இறங்கியிருக்கு. ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா, பட்டியலின மக்களாக இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, இல்ல bjp எந்த பார்ப்பனருக்கு ஆட்சி நடத்துதோ அந்த பார்ப்பனராக இருந்தாலும் சரி, இவங்க யாரும் பிரதமர் கிடையாது. மக்களிடத்தில் பதில் சொல்ல வேண்டிய கடமையும் அற பொறுப்பும் அற ரீதியான பொறுப்பும் யாருக்கு இருக்குன்னா modi க்கு தான் இருக்கு. modi யுடைய பிஏக்கோ modi பக்கத்து வீட்டுக்காருக்கோ இல்லை. பிரதமர் பதவியில் பத்து வருட காலமாக இருந்து நீங்க என்ன கிழிச்சிங்கன்றதை கேட்கறதுக்கு தான் பொது விவாதமே தவிர, உங்களுடைய இளைஞரணி பொறுப்பாளரும் உங்களுடைய உள்துறை அமைச்சரும் என்ன செஞ்சாருன்னு கேட்கறதுக்கு பொது விவாதம் கிடையாது. அப்ப எப்படி பார்த்தாலும் பொது விவாதத்திற்கு modi வரமாட்டார். பத்து பத்திரிகையாளர்களே சேர்ந்தாப்புல பார்க்க தைரியமற்ற துணிச்சலற்ற modi Rahul Gandhi இடம் விவாதத்திற்கு ஒருபோதும் வரமாட்டார். அந்த விவாதத்தை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு இவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய முயற்சியும் வீணாக தான் போகும். பொது விவாதத்திற்கு modi வந்தாலும் வரவில்லை என்றாலும் மக்களை மக்களின் மனதை வென்று நிற்கக்கூடியவராக Rahul Gandhi தான் இருக்கிறார். அதை தேர்தல் முடிவுகள் நமக்கு காட்டும். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள D WAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.